அதை பத்தி நிறைய சம்பவங்கள் சொல்லப்பட்டிருக்குது. அது எல்லாத்தை விட மிகப்பெரிய ஒரு சொத்து வந்து நம்முடைய சொந்த பந்தங்கள் தான். நீங்க சபைக்கு வந்திருக்கிற நீங்களும் நானும் தான் அவருக்கு மிகப்பெரிய ஒரு சொத்து. உலகத்தை வெறுத்து சொந்த பந்தங்கள்லாம் விட்டு ஆண்டவருடைய பணிக்காக இவர் வந்து வந்திருக்கிறாரு. ஸோ நம்ம எல்லாம் மனதார அவர் வாழ்த்த போகிறோம். நம்மளும் அவருக்கு நேர கரங்களை நீட்டுவோம். கர்த்தருடைய மகிமை இந்த நாட்களிலே இத்தனை வருஷங்களாய் கர்த்தர் பாதுகாத்து வந்திருக்கிற எத்தனையோ போராட்டங்கள் ஊழியத்தில், எத்தனையோ பலவீனங்கள் ஊழியத்தில் இருந்திருக்கலாம், மேல வரக்கூடாதபடி தடைகள் எவ்வளவோ இருந்திருக்கலாம். ஆனா கர்த்தர் இந்த வருஷம் வரை அவர் பத்திரமாய் பாதுகாத்து வருகிறார். இன்னைக்கு நாம் ஒருமனப்பட்டு ஜெபிக்க போகிறோம். இந்த வருஷத்துல ஒரு பெரிய உயர்வை கர்த்தர் தரப்போகிறார். எந்த இடத்துல அடிமையாய் வாழ்ந்து கொண்டிருந்தாரோ மோசே, அந்த இடத்துல தலைகள் உயர்த்தப்பட்ட ஒரு தலைவனாய் மாறினார். ஆண்டவருடைய பிரசன்னமும் ஆண்டவருடைய மகிமையும் அருமையான ஊழியர் மேலே அவருடைய குடும்பத்தின் மேல் இருக்கும்படி நாமெல்லாம் வானத்துக்கு நேர கரங்களை உயர்த்தி எல்லா கர்த்தரை சோத்திரம் பண்ணலாமா? இப்படிப்பட்ட நல்ல ஒரு ஊழியர் இந்த பகுதியில கொடுத்ததற்காக நம்ம எல்லாம் கர்த்தரை சோத்திரம் பண்ணலாமா? ஹalleluya, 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 ஹalleluya. ரேகா லவா ராது ரனா கரா. எல்லாரும் சோத்திரம் பண்ணுவோம். எல்லாரும் சோத்திரம் பண்ணலாம். எல்லாரும் சோத்திரம் பண்ணலாம். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் அன்பு ஊழியருடைய தலையில மேல தங்கி இருக்கணும். இந்த வருஷமும் அதை தொடர்ந்து பிடிக்கணும், அது தொடர்ந்து வரணும். கர்த்தருடைய மகிமை இருக்கும்படியாய் இனி நீ தீங்கை காணாதிருப்பாய், உன் அதிசயங்களை காணப்படுவேன். அநேக வார்த்தைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. உம்முடைய வாழ்க்கையிலிருந்து என்ன வார்த்தைகள் வருதோ அதை சொல்லி ஊழியர்களை ஆசீர்வதிங்க. எல்லாரும் எல்லாரும் சோதனை பண்ணி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். நாமத்தை சொல்லி மகிமைப்படுத்துவோம். ஹalleluya, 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 ஹalleluya. உம்மை நாங்கள் நன்றியோட துதிக்கிறோம். உம்மை நாங்கள் நன்றியோட துதிக்கிறோம். உம்மை நாங்கள் நன்றியோட ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. உம்முடைய பிரசன்னத்தை சுமந்து செல்கிற உம்முடைய ஊழியர் ஆண்டவரே, அப்பா அவர் போகிற இடங்கள் ஒரு பெரிய மாற்றங்கள் இந்த வருடங்களிலிருந்து உண்டாகும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. என் ஊழியக்காரன் எங்கே இருக்கிறானோ நான் அங்கே இருக்கிறேன்னு சொன்ன உம்முடைய வாக்கு அன்பு ஊழியருடைய வாழ்க்கையில, ஊழியருடைய ஊழியத்துல நிறைவேற்றும்படியாய் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இன்றைக்கு நாங்கள் ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உங்க ஆசீர்வாதம் தங்கியிருப்பதாக. அவருடைய தலையில மேலே, அவருடைய குடும்பத்துடைய தலையில மேலே உம்முடைய ஆசீர்வாதம் தங்கியிருக்கும்படியாய் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. உமக்கு நன்றி சொல்கிறோம் அப்பா. அவ்வளவு ஜனங்களுக்கு ஆண்டவரே அப்பா ஒரு தலைவனாய் நீங்க மோசேயை தெரிந்து கொண்டது போல இவர் செய்கிற ஊழிய கிராமங்களுக்கு ஒரு தலைவனாய், ஒரு போதகராய் ஆண்டவரே, ஒரு ஆண்டவரே வியாதியை குணமாக்குகிற ஒரு வைத்தியராய் கர்த்தர் நீங்க தெரிந்து கொண்டிருக்கிறதுக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் கர்த்தாவே. சபையாரா சேர்ந்து பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே இந்த நாளையும் ஐயாவை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். அவர் ஆசீர்வாதமாய் இருப்பாராக. அவர் ஆசீர்வாதமாய் இருப்பாராக. பூமிக்குரிய ஆசீர்வாதங்களாக, பரத்துக்குரிய ஆசீர்வாதங்களாக அவர் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்படியாக இந்த நாளை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம் கர்த்தாவே. உங்க ஆசீர்வாதம் நிறைவாய் தங்கட்டும். தொடர்ந்து ஊழியத்தில் எடுத்து வல்லமையாய் பயன்படுத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.